ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Chinna Marumagal serial next episode இருக்குங்க, அப்புறமா பார்க்கலாமாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கு போகிறாங்க. போனாலுமே அங்கே தமிழ் செல்வியை பார்த்ததும் அங்கே சேதுக்கு பயங்கரமாக கோவமாகவும் இருக்குது. ஏன்னா கோவமாக இருந்தாலுமே அவள் பண்ண விஷயம் என்ன சகிச்சிக்கவே முடியாத ஒரு விஷயத்த பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே ஒரு சைடு மனசில் பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி மேலே ஒரு நல்ல எண்ணம் தான் வச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம் சேது. அப்படி இருந்தாலுமே அங்கே சாவித்ரியும் சித்ராவும் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே ஏற்றி விட்டுருக்கு இருக்காங்க. அப்படி ஏற்றி விட்டாலுமே அங்கே சேது இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரியே இல்லை. ஆனால் அவர் இங்கே தமிழ்ச்செல்வி கூட நான் சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே முடிவாக இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அப்படி சொன்னாலுமே இங்கே எல்லோரும் பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கும் வந்துடுறாங்க, அங்கே ஜட்ஜும் வந்துடுறாங்க. வந்தாலுமே அங்கே எதுக்காக டைவர்ஸ் பண்ணுறீங்க, கல்யாணம் ஆகி எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அங்கே 1.5 வருஷம் ஆச்சு அப்படின்ற மாதிரி சேதும் சொல்கிறாங்க. அப்படி சொன்னாலுமே அங்கே 1.5 வருஷம் தானே ஆச்சு, இதுக்குள்ளே என்னத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு தமிழ் செல்வி கூட எனக்கு வாழவே விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அங்கே தமிழ் செல்வியும் கேட்குறாங்க. தமிழ் செல்வி என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு டிவோர்ஸ் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஜட்ஜுமே ஆச்சரியமாக கேட்டுட்ருக்காங்க. கேட்டுட்டு இருந்தாலுமே இங்கே எனக்கு என் குழந்தையோட அப்பா யாருன்னு எங்கள் குழந்தைக்கு நான் காமிட்டணும், அதுக்கு இவர் இருக்கணும், அதுக்கு நான் டைவர்ஸே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஜட்ஜும் பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 மாதம் வாழுங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே ஆகலைன்னா அதுக்கப்புறம் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணுங்கள், சும்மா சும்மா வந்திருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா டிஸ்மிஸ் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சேதுவுமே பார்த்தீங்கன்னா இவ தமிழ்ச்செல்வி எதுக்காக இது மாதிரி பண்ணிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பரிதாபமே இருந்தாலுமே அங்கே தமிழ்ச்செல்வி மேலே பயங்கரமாக கோவமாகவும் இருக்குது. இங்கே வசந்தியுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாலுமே இங்கே அங்கே தமிழ்ச்செல்வி சொன்னதை பார்த்து வசந்திக்கு பயங்கரமாக சந்தோஷமாகவும் இருக்குது. இங்கே இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ராஜாவுக்கும் வீட்டில் இருக்கிற அப்பத்தாவுக்கும் மோகனாக்கும் தெரிய வருது. மோகனாவும் அப்பத்தாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே அங்கே சேது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாகவும் இருக்கிறாங்க. கோவமாக இருந்தாலுமே அங்கே தமிழ்ச்செல்வி மேலே கொஞ்சம் பிரியம் இருந்தாலுமே அங்கே தமிழ்ச்செல்வி இங்கே சேது சொல்கிறது தான் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக அவங்களும் இருக்கிறாங்க. அவங்க இருந்தாலுமே அங்கே தமிழ்ச்செல்வி ரொம்பவே வருத்தமாக இருந்தாலுமே ஏன் இது மாதிரி அவங்க பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்கத்து மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு அவங்க ஊர் ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மறியலெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லலாம். அப்படி இருந்தாலுமே அதுக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் கோவமாக அங்கே சேதுக்கு நிறைய கோவமாக ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். ஆனால் அது அந்த காரணம் இல்லாமல் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்ச்செல்வியும் நிறைய பொய் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை வச்சியும் நிறைய கோபமாகவும் இங்கே அவங்க அப்பா கிட்ட பார்த்தீங்கன்னா நான் தமிழ்ச்செல்வியை டிவோர்ஸ் பண்ணுறது தவிர எனக்கு வேறு இது வழியே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.